வணக்கம், welcome to Kiruthika'S kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னீர் க்ரீன் டிக்கா. வாங்க அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு ஒரு ஜாரில் நம்ம வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, கொத்தமல்லி, பொட்டுக்கடலை, இஞ்சி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். உப்பு அதிலேயே போட்டு அரைச்சிக்கணும். அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டோட பன்னீர் நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பேஸ்ட் எடுத்துக்கணும். பன்னீரை நம்ம வந்து பெருசாக இருக்கும், பன்னீரோட சைஸ் 1 இன்ச் இருக்கும், அதை ஹாஃப் இன்ச்சாக நம்ம கட் பண்ணிக்கணும். அப்போ நம்மளுக்கு ஸ்லைஸ் நல்லா வேகிறது மட்டும் இல்லாமல் அந்த கிரேவியும் நல்லா பிடிச்சி சாப்பிட்றதுக்கும் கிறிஸ்பியாக சின்ன சைஸாக இருக்கும். பாருங்கள், ரெண்டாக கட் பண்ணி அதை நல்லா தொடவி எடுத்துக்கணும். அதை நல்லா டிப் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் நல்லா பரவுற மாதிரி தொட்டு இப்படி எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணணும். இது ஆயில் ஃப்ரை மட்டும்தான் நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப கிறிஸ்பியாக இந்த மாதிரி வேண்டாங்கிறவங்க, ஜஸ்ட் பன்னீரை மட்டும் டோஸ்ட் பண்ணுங்கிறவங்க இதே பேஸ்ட்டு ட்ரை பவுடராக இருக்கும். அந்த ட்ரை பவுடர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம பன்னீரில் தடவி அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பன்னீர் க்ரீன் டிக்கா ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ஸ்டார்டராகவும் நம்ம செஞ்சுக்கலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நான் இதை வந்து லஞ்சுக்கு தக்காளி சாதத்தோடு செஞ்சுருக்கேன். இல்லை டின்னருக்கு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், உங்களோட விருப்பம் போல் செஞ்சுக்கலாம். இது மேலே ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். இன்னும் இது போல் பல ரெசிபீஸ்க்கு நம்ம சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.